காலா படம் என்னுடைய கதை அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு வர 15ஆம் தேதி ஹியரிங் வருது. ஆனால் இயக்குனர் ரஞ்சித் இதற்கான முதற்கட்ட படப்பிடிப்பு வேலைகளை தொடங்கிட்டார். இந்த காலா படத்தின் கதை எப்படி உங்களுடையது, எந்த காலகட்டத்தில் எழுதுனது, அவர் எப்படி திருடுனா இந்த கதை திருட்டு நடந்தது அப்படின்றத பற்றி சொல்லுங்கள்.
கரிகாலன் என்ற தலைப்பிலே நான் வந்து ஏற்கனவே சத்யநாராயண்கிட்ட, அதாவது சூப்பர் ஸ்டார் பி அவர்கள்ட்ட இந்த கதையை சொல்லி 5 வருஷமாக தவம் இருந்தேன். அவரும் அப்பாயின்மெண்ட் வாங்கி தரேன்னு சொல்லி ஒரு நாள் ஆயிடுச்சுன்னு போனார் போயஸ் கார்டனுக்கு. பிறகு பார்த்துக்கலான்ட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்து சூப்பர் ஸ்டார் அவர்கள் என்னை வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் நிறைய கம்பெனியில் அந்த கதையெல்லாம் சொல்லியிருக்கேன். இதற்கிடையில் வந்து 2012 சியான் விக்ரம் அவர்களை வைத்து கரிகாலன் என்ற தலைப்பில் இந்த படம் எடுத்தாங்க. இது என்னுடைய கதை என்று, சூப்பர் ஸ்டாருக்காக எழுதப்பட்ட கதை என்று தடை கேட்டு அந்த படம் நிறுத்தப்பட்டுள்ளது. இந்த சூழ்நிலையில் எல்லா நெட்டு வாட்ஸ்அப்பு எல்லாம் ட்ரெய்லர் போயின்னு இருக்குது. இதெல்லாம் பார்த்துருப்பாங்க, பட்டி தொட்டிலாம் பார்த்துருக்காங்க. வேறு லெவலில் நெட்டில் என்னுடைய பேர்லேருந்து யார் இந்த தடை பண்ணால் அந்த கரிகாலன் படத்துன்னு எல்லாருக்கும் இந்த விஷயம் தெரியும். இது தெரிஞ்சே தான் டைரக்டர் ரஞ்சித் சார்களும் தயாரிப்பாளர் தனுஷ் அவர்களும் இந்த கதையை திருடி இருக்காங்க, திருடப்பட்டது. அதனால் மேலும் நான் வழக்கு தொடர்ந்துருக்கேன், என்னுடைய கதை தான் அப்படின்ட்டு. டைரக்டர் ரஞ்சித் அவர்களும் சொல்லியிருக்காரு, கரிகாலன் சுருக்கம்தான் காலா என்று. அவரே ஒத்துக்கின்னு இருக்கார் கதைக்கு, கரிகாலன் வந்து காலா சுருக்கம் அப்படின்ட்டு. அது நான் வழக்கு தொடர்ந்து நீதிமன்றத்தில் தான் என்னுடைய ஆவணங்களை கொடுத்து நிரூபிப்பேன்.
நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு? இந்த நீதிமன்றம் குறிப்பாக என்ன சொல்லியிருக்கு? யார் யாருக்கு நோட்டீஸ் அனுப்பி?
சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கும் டைரக்டர் ரஞ்சித் அவர்களுக்கும் தயாரிப்பாளர் நடிகர் தனுஷ் அவர்களுக்கும் நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது. மற்றும் ஃபிலிம் சேம்பர் அவர்களுக்கும் நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது.
இந்த கரிகாலன் கதை ஒரு கதை நிறைய பேர் எடுக்கலாம். இந்த நாட்டில் கருத்து சுதந்திரம் இருக்குது, அதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்போது கரிகாலன் கதையை உங்களோட கதையை தான் இப்போ ரஞ்சித் படமாக்க போகிறார் அப்படின்றது நீங்கள் எந்த அளவுக்கு உணர்றீங்க?
அவரே சொல்லிட்டாரு, நீதி தவறாத மன்னர் கரிகாலன் அப்படின்னு அவரே ஒத்துன்ட்டு இருக்கார். நானும் அப்படி தான் பண்ணியிருக்கேன். முற்காலத்து கரிகாலன் அவருடைய வாழ்க்கை வரலாறு எப்படி இருந்தது, நீதி நெறி தவறாமல் ஆட்சி புரிஞ்சார். அந்த கரிகாலன் நிரூபித்தா இன்னைய காலகட்ட சமுதாயத்துக்கு, இன்னைய ஜெனரேஷனுக்கு ஜாதி மதம் மூட நம்பிக்கை எல்லாத்தையுமே அவர் மூலியமாக தான் இந்த மக்கள் இப்படி ஒரு கரிகாலன் வாழ்ந்தான், மீண்டும் ஒரு கரிகாலன் நம்ம கிடச்சிட்டான் அப்படின்னு சொல்லி தான் என்ட்ரி சாங்கே சூப்பர் ஸ்டாருக்கு. கரிகாலம் மனசை வச்சா கல்லுங்கரையண்டா, முழு மனசோடு மண்ணை தொட்டா பொண்ணா மாறுண்டா, மண்ணாய் இருக்கு பூமி இவன் மனித உருவில் சாமி அப்படின்னு பாட்டிலே கதை வந்துடுச்சு. கரிகாலனுடைய கதை வாழ்க்கை வரலாறு எல்லாமே வந்துடுச்சு. அப்படி இருக்கும்போது என்னுடைய கதை தான் அப்படின்ட்டு எல்லாருக்குமே தெரியும். ஃபீல்டு ஃபுல்லாக எல்லா கம்பெனி கேட்டி குஞ்சுமணி தெரியும், லட்சுமி மேக்கர்ஸ், அம்மா கிரியேஷன்ஸ் எல்லாருக்கும் இந்த கதையை சொல்லியிருக்கேன். எனக்கு கால சூழ்நிலை எடுக்க முடியல. என்றைக்காவது ஒரு நாள் வாய்ப்பு கிடைக்கணும் தான் நான் மறுபடியும் போராடின்னு இருக்கேன். என்ன மாதிரி கலைஞருக்கு எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டு இருக்காங்க. என்கிட்டயாவது நான் ஏதோ மீடியா கொடுத்து 92லேயே வந்து பதிவு பண்ணி டைட்டிலில் இப்படியெல்லாம் பண்ணி ஏதோ எவிடன்ஸ் இருந்தாலும் நான் தப்பிச்சுக்கினேன். நான் இப்போ ஜெயிச்சிட்டேன், இப்போ வந்துட்டேன், கிட்ட நெருங்கிட்டேன். ஆனால் என் கூட இருக்கிற நண்பர்கள் எல்லாருமே கஷ்டப்பட்டு எந்த ஒரு மூல ஆதாரம் இல்லாமல் கதையை சொல்லிட்டு வந்து அந்த ஒன்லைன் திருடப்பட்டு மூளை கரு தான் முக்கியம். அந்த கரு ஒன்லைன் மாற்றிட்டா போச்சு, முடிஞ்சு போச்சு. எத்தனை பேர் பிள்ளைங்க குட்டியெல்லாம் விட்டுட்டு இன்றைக்கி வந்துடும், நாளைக்கு வந்துடும், இப்போ வந்துடும், அப்போ வந்துடும், பொண்டாட்டியில் சமாளிச்சின்னு குடும்பத்தில் சமாளிச்சின்னு எங்களுடைய வாழ்க்கை வந்து இந்த படக்களத்தில் மிகப்பெரிய போராட்டமாக இருக்குது. இதை கண்டிப்பாக இதுக்கு ஒரு நல்ல முடிவு கட்டணும். ஒரு நல்ல ஒரு அசோசியேஷன் வரணும். வந்த பிறகு தான் எங்களுக்கெல்லாம் விடிவு காலம். இருக்கப்பட்டவங்களே தான் வராங்க, வசதி உள்ளவங்க தான் வராங்க, வாரிசு தான் வருது. எங்களுக்கு குடும்பத்தெல்லாம் விட்டுட்டு எங்கேருந்து வந்து 20 வருஷம் கஷ்டப்பட்டு எங்கள் லைஃப்பை அழிச்சுக்கிறோம். அழிச்சின்னு வந்து நான் இன்றைக்கி ரோட்டில் நடக்க முடியல. இன்றைக்கி ஊருக்கு பக்கம் பஸ்ஸை விட்டு இறங்கினா எப்போ கரிகாலன் டைரக்டர் வந்துட்டான்றாங்க. அது கேட்கும்போதே அசிங்கமாக இருக்குது. நம்ம ஜெயிக்கவே இல்லை, இதை ஞாபகப்படுத்துகிறாங்கன்னா மன வருத்தமாக இருக்குது சார். இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டணும் சார். இது என்னுடைய கதை தடை செய்யணும். அப்படி இல்லைன்னா இன்றைக்கி ஒரு படம் எடுக்கிறது எவ்வளோ கடினமானது, அந்த வாய்ப்பு கிடைக்கிறது எவ்வளோ பெரிய ஒரு இதுன்னு எங்கள் அந்த கஷ்டம் எங்களுக்கு தான் தெரியும், அவங்களுக்கும் தெரியும். அந்த துறையிலேருந்துன்னு இப்படி பண்ணும்போது தான் கஷ்டமாக இருக்கும். நான் படத்தை வந்து தடை செய்யணும் அந்த நோக்கம் இல்லை. என்னுடைய கதை, என்னுடைய கனவு, என்னுடைய லட்சியம், முதல் படம் இது. கதைக்கு பேரை போடுங்க, கதைக்கு பேரை போட்டு ஸ்க்ரீன் ப்ளே, டைலாக், டான்ஸ் எது வேணாலும் பண்ண. அடுத்தது எனக்கு இருக்குது. நீர் ஏறு மாதிரி, குற்றாலம் மாதிரி நான் சொன்னே இருப்பேன். அடுத்த கதை எதுனே இருப்பேன், வருவேன், சமுதாயத்தை புரட்டி போடுவேன். அந்த காலம் நெருங்கிடுச்சு. கண்டிப்பாக இது ஒரு முடிவு. எல்லார்ட்டையும் கேட்பேன், நடிகர் சங்கத்துக்கு போவேன். எனக்கு வந்து எல்லாரும் எனக்கு ஒத்துழைக்கணும். அதுதான் எனக்கு வேண்டுகோள்.
இப்போது ஒரு படத்தோட கதை எழுதும் போது அதுக்கான எழுத்தாளர் சங்கத்தில் அதை முறைப்படி புக் பண்ணணும். அந்த மாதிரி இந்த கரிகாலன் கதை எழுதும் போது நீங்கள் எழுத்தாளர் சங்கத்தில் புக் பண்ணிட்டீங்களா? இந்த டைட்டில் புக் பண்ணப்பட்டதா ஏற்கனவே? அப்படி இருந்தும் இவங்க வந்து அதையும் மீறி இப்போ இருக்கிற காலா திரைப்பட குழு வந்து செயல்படுறாங்களா? நடிகர் தனுஷ் உட்பட.
எப்படி நான் வந்து இந்த கரிகாலன் வந்து அதனுடைய தலைப்பை வந்து நான் வந்து பதிவு பண்ணியிருக்கேன். அந்த கதையை வந்து டெல்லிக்கு வந்து இன்னும் அந்த போஸ்டர், அந்த காப்பி அக்ளைமெண்ட் கடைலாம் என்கிட்ட இருக்குது. கதையை வந்து டெல்லியில் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு நான் அனுப்பிச்சிருக்கேன். அப்போ அவங்க கேட்ட கேள்வி, வாழ்க்கை வரலாறு இப்படியெல்லாம் எடுக்கக்கூடாது, சோழ மன்னர் காலத்துடைய வாழ்க்கை வரலாறு எடுக்கக்கூடாது, நீங்கள் என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் அப்போ 96ல் 92லாம் வந்து பதிவு பண்ணிட்டு தான் போய் கதை சொல்லணும்னு கிடையாது. அந்த மாதிரி கான்செப்டும் யாரும் கிடையாது. அந்த மாதிரி திருடுற ஆளுங்களாம் அப்போ இல்லை. போய் கதையை சொல்லுவோம், வாய்ப்பு கிடைக்கும். வாய்ப்பு கிடைச்சா அந்த சூழ்நிலை வேணால் பதிவு பண்ணலாம். அப்போது இப்போ தான் அதிகமாக இருக்குது கதை திருடுறது. ஒரு கம்பெனியில் போய் சொல்லிட்டு வந்து திருடுறது அப்போல்லாம் அவ்வளோ கிடையாது. ஒரு டைட்டில் பதிவு பண்ணுவாங்க. அப்போ கூட டைட்டில் கூட பதிவு பண்ணுவாங்க. படத்தை எடுத்துருப்பாங்க, டைட்டில் யாரும் திருட போகிறது கிடையாது. அந்த ஒரு எய்ம் இல்லை. இப்போ தான் அதிகமாக இருக்குது சார், வேறு ஒன்றும் கிடையாது.
இதுக்கு வந்து இதுக்கு பின்னாடி இருக்க ரைட்டர் அசோசியேஷன் உங்களுக்கு உதவி பண்ணுறாங்களா? ஏன்னா உங்களோட கதை அப்படின்னு சொல்லும்போது எடுத்த உடனே நீதிமன்றத்துக்கு போக வேண்டிய அவசியம் இருக்காது. எழுத்தாளர் சங்கம் இருப்பாங்க, அவங்கக்கிட்ட இது ஏற்கனவே என்னோட புக் பண்ண கதை, இந்த கதையை வந்து இன்னொரு இயக்குனர் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு புகார் கொடுக்கும்போது அதை பரிசீலிச்சாங்களா?
இல்லை, அது வரைக்கும் அவங்கள போய் நானும் அணுகலை. இது வந்து ஏற்கனவே விக்ரம் சார் நடிக்கும்போது கூட தடை கேட்டிருக்கேன். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். தெரிஞ்சிருந்தோம் யாரும் கூட்டும் பேசலை. சரி, அது இந்த பிரச்சனை நம்ம சமூகத்தில் அவனும் இருக்கான், கூட்டு பேசணும், அந்த மாதிரி யாரும் முன் வரல. என்ன மாதிரி எத்தனை பேர் சார் பணத்தோட வந்து ஸ்டோரி ரெஜிஸ்ட்ரேஷன்னா 10,000 1.5 லட்சம் செலவு பண்ணிருக்க முடியும்? ஒரு வாய்ப்பு தேடி தான் வரும். ஒரு திறமை தான் கொடுத்துருக்காங்க கடவுள் எங்களுக்கு. அதை கதையை சொல்லி அந்த ப்ரொடியூசர் ஓகே நல்லா இருக்குது, சரி கதையை எடுக்கலான்னு பிறகு வேணும்னா பண்ணலாம், மனசாட்சி கட்டுப்பட்டு, இல்லையா நான் மட்டும் எடுத்துனே போகலாம். அவ்வளோ ஒரு இது கண்டிஷன் அப்போ பீரியட் கிடையாது சார். வேறு உங்களுக்கு இவங்களாம் ஒரு அசோசியேஷன் ஓப்பன் பண்ணாங்க, சரி நல்ல விஷயம் தான், அது இல்லைன்னு சொல்ல. இருந்தாலும் அந்த மாதிரி சூழ்நிலை நாங்கள் வரல. ஒரு பேனா பிடிச்சின்னு கையில் ஊருக்கு வந்து இறங்குன்னு தான் உண்டு. இதை வந்து 1.5 லட்சம் 10 கதை வச்சுருந்தா 10 லட்சம் காப்பிரைட் பண்ணி ப்ரொடியூசர் சைன் வாங்கி நிறைய ரூல்ஸை பண்ணி அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது சார். ஏதோ வரோம், கதையை சொல்கிறோம், ரைட்டு ஓகே, அப்படியே ப்ரொடியூசர் விருப்பப்பட்டா, தயாரிப்பாளர் விருப்பப்பட்டு இது எதுவும் ஸ்டோரி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிடுங்கப்பா, ஒரு அமௌண்ட்டு கொடுத்தா, இல்லை நாங்களாக கூட வாய்ப்பு கிடச்சுன்னா அந்த சந்தோஷத்தில் பண்ணுறது உண்டு. வேறு ஒன்று இதுக்கு முக்கியத்துவம் அப்போ இல்லை. இதை வந்து மீடியாவிலும் கொடுத்து 96லேயும் மீடியாவில் கொடுத்துரு. அதை விட என்ன சார் இருக்குது? மீடியாவில் வந்து 96ல் வந்து கரிகாலன் உடன்புறா தங்கச்சி கதை சொல்லின்னு வர கம்பெனியில் விரைவில் இந்த படம் வெளியே வரும் அப்படின்னு மீடியாவில் இதை விட என்ன நம்ம பதிவு பண்ணுறது? வேறு இடத்துல எந்த இடத்துல பதிவு பண்ண சொல்லு.
காலா படம் ஆரம்பிக்கப்பட்ட நாள்லேருந்தே அது ஹாஜி மஸ்தானோட கதை, அதுக்கப்புறம் அது தடை பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்க உறவினர்கள் சொன்னாங்க. அதுக்கப்புறம் இப்போ நீங்கள் சொல்கிறீங்க இது என்னுடைய கதை அப்படின்னு. நீங்கள் நீதிமன்றத்துக்கு போனதுக்கப்புறமும் நீதிமன்றம் வழிகாட்டியிருக்கு, இதில் 15ஆம் தேதிக்குள்ளே 3 பேரும் விளக்கம் அளிக்கணும், ரஜினிகாந்த், ரஞ்சித், தென்னிந்திய திரைப்பட வர்த்தக சபை. இதற்கு பின்பும் உங்களை கூப்பிட்டு இந்த ரஞ்சித்தோ மற்ற திரைப்பட வர்த்தக சபையோ யாரும் உங்களை கூப்பிட்டு பேசுனாங்களா? இல்லை சமரச முயற்சியில் ஈடுபட முயற்சிக்கிறாங்களா?
இல்லை, இது வரைக்கும் யாரும் முன் வரல. நான் தான் வழக்கு தொடர்ந்துருக்கேன். இதுக்கப்புறம் தான் தெரியும் என்னன்ட்டு.
நீங்கள் போய் பார்க்குறதுக்கு பிளான் இருக்கா?
இல்லை, அப்படி ஒன்றும் இல்லை சார், அப்படி ஒன்றும் இல்லை.
கரிகாலன் படத்தோட கதை என்னுடையது அப்படிங்கும்போது இப்போது முதல்கட்ட படப்பிடிப்பும் முடிவடைஞ்சு ரஜினிகாந்த் சென்னை திரும்பிட்டார். இந்த நேரத்தில் நீங்கள் என்ன டிமாண்ட் வைக்கிறீங்க? இந்த ஒட்டுமொத்த காலா டீம் கிட்டையும் நீங்கள் என்ன டிமாண்ட் முன் வைக்கிறீங்க?
என்னுடைய முழுக்க முழுக்க என்னுடைய கதை இந்த சினிமா ஃபீல்டு ஃபுல்லாக தெரியும். அப்படி இருக்கும்போது படத்தை தடை செய்யணும், அந்த கதையை நான் எடுக்கணும், இதுதான் என்னுடைய வேண்டுகோள். அப்படியும் சூப்பர் ஸ்டார் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவரை மறைமுக ரசிகன், என் குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாருமே பிடிக்கும் தான். சார் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா கூட இவ்வளோ மீடியாவில் போயின்னு இருக்குது, நெட்டில் போயின்னு இருக்குது. ஏற்கனவே விக்ரம் சார் நடித்த படம் ஒரு சர்ச்சைக்குள்ளான படம், கூட்டு பேசுங்கப்பா, ஏதாவது பிரச்சனை பண்ண கூட்டு பேசினா கூட அவருக்காக விட்டு கொடுக்க நான் ரெடியாக இருக்கேன். அது வேறு. எனக்கு ஓரமாக ஒரு வாழ்க்கை கொடுத்துட்டு போகிறாரு, ஏதாவது ஒரு உதவி பண்ணுற போகிறாரு, இல்லை படத்தை எடுக்கிறதுக்கு ஏதோ வாய்ப்பு கொடுத்துட்டு போகிறார். அடுத்த நெக்ஸ்ட்டு அந்த பேச்சுவார்த்தை அப்போ யாரும் கிடையாது. இது வேணும்னே எல்லாம் பார்த்துட்டு தான் செஞ்சுருக்காங்க.
அந்த மாதிரி இக்கட்டான சூழ்நிலைகள் வரும்போது படத்தை தடை செய்ய எனக்கு அந்த நோக்கம் இல்லை. என்னுடைய கதைக்கு பேரை போட்டிருக்கேன், அவ்வளோதான். அதுக்கு வேண்டிய ரைட்ஸ் கொடுத்தா பார்க்கலாம்.
இப்போது ஒரு கிரியேட்டர், ஒரு இயக்குனராகிற அறிமுக இயக்குனர், இப்போது இது போன்ற கதை திருட்டுக்களுக்கு என்ன தான் தீர்வு வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
தீர்வு என்பது அவரவர்கள் மனசாட்சியை பொறுத்தது. நிறைய கலைஞர் கோடிக்கணக்கில் லட்சக்கணக்கில் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்கவுங்க மனசாட்சிக்கு திருடக்கூடாது. தான் உழைப்பில் வாழணும், தன்னுடைய கற்பனையில் வாழணும். அது இருக்கிற வரைக்கும் யாரையும் தடுக்க முடியாது சார். இது நடந்துன்னு தான் இருக்கும்.
இந்த கரிகாலன் வரலாற்றை சொல்கிற படமாக இருக்குமா? இப்போ நீங்கள் ரஞ்சித் இயக்குற படம் வந்து என்ன மாதிரி இருக்கும்? உங்களோட கதை என்ன கதை? அதோட அவுட்லைன் மட்டும் சொல்ல முடியும்?
கரிகாலன் வரலாற்று அப்படின்ட்டு சொல்ல முடியாது. இப்படி ஒரு கரிகாலன் வாழ்ந்தார், மீண்டும் ஒரு கரிகாலன் நமக்கு கிடைச்சிட்டார். நீதி அரசர் நேர்மை ஆட்சி புரிஞ்சார். இன்னைக்கு உள்ள ஜெனரேஷனுக்கு இப்படி ஒரு கரிகாலன் ஞாபகப்படுத்துகிறேன். இன்றைக்கி ஜாதி, மதம், மூட நம்பிக்கை, தீண்டாமை இதெல்லாம் ஆணி அழுத்தமாக அவங்களுக்கு புரிய வைக்கிறேன். நேர்மையான ஒரு ஆட்சி புரிஞ்சாருன்றது இன்னைக்கு காலகட்டம், இன்றைக்கி சமுதாயத்தில் பாதிக்கப்பட்டதை எடுத்து சொல்கிறேன், அவ்வளோதான்.
இந்த சூழ்நிலையில் கரிகாலன் படத்தோட கதை உங்களுடையது தான் அப்படின்றதுக்கு என்னென்ன ஆவணங்கள், என்னென்ன ஆதாரங்கள் உங்கள்கிட்ட இருக்குது?
அதற்கான நேரங்கள் வரும்போது நீதிமன்றத்திலே என்னுடைய ஆவணங்களை ஒப்படைப்பேன்.
அவங்க ஒருவேளை வந்து இந்த காலா என்ற கரிகாலன் அப்படின்ற பேரை மாற்றிக்கிட்டா நீங்கள் அக்செப்ட் பண்ணிப்பீங்களா?
காலா என்ற கரிகாலனை மாற்றிக்கிட்டால் பிரச்சனை கிடையாது. அந்த சோழனுடைய அவருடைய வாழ்க்கை வரலாறு வாழ்ந்த கரிகாலன் என்ற மன்னரை வந்து குறிப்பிடக்கூடாது, அவரை மென்ஷன் பண்ணக்கூடாது. அவர் தான் நாட்டு எனக்கு. அவருடைய வச்சு தான், அவரை வச்சு தான் நான் இந்த கதையை பண்ணியிருக்கேன் இந்த சமுதாயத்துக்காக. அப்படி இருக்கும்போது நீ ஏதாவது வச்சுட்டு போக, எனக்கு பிரச்சனை கிடையாது. கரிகாலன் இருக்காதிங்க. அது ஏற்கனவே என்ட்ரி ஆகிட்டேன், உள்ளே வந்துட்டேன். எல்லோரும் கம்பெனி கம்பெனி கதை சொல்லியிருக்கேன். 96ல் வந்து மீடியா ஃபுல்லாக கொடுத்துருக்கேன் கரிகாலன் வாழ்க்கை வரலாறு. அந்த கதையை வந்து இப்படி ஒரு மன்னர் வாழ்ந்தார், மீண்டும் ஒரு கரிகாலன் நம்ம கிடச்சிட்டோம் இந்த மண்ணில், இந்த சமுதாயத்துக்கு மேல் பாதிப்பு கிடையாது, நேர்மையாக நடக்கும் அப்படின்ட்டு தான் முடிவு. இதை வந்து எடுத்துட்டாங்கன்னா ஓகே. கரிகாலனை பற்றி மென்ஷன் பண்ணக்கூடாது, அவரை பற்றி மென்ஷன் கூட பண்ணக்கூடாது, அவ்வளோதான்.
தமிழ்நாட்டில் ஒரு உச்சபட்ச நடிகர் ரஜினிகாந்த், அவர் உங்களோட பிரச்சனையில் தலையிட்டு தீர்வு காணணும், எங்களை அழைச்சி பேசணும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு நீங்கள் வரீங்களா? ஒரே நிமிஷம். தமிழ்நாட்டோட உச்சபட்ச நடிகர் ரஜினிகாந்த் அவர் வந்து இந்த பிரச்சனையில் தலையிட்டு தீர்வு காணணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
நிச்சயமாக, கண்டிப்பாக.
சூப்பர் ஸ்டார் அண்ணன் அவர்கள் சொல்லியிருக்காரு, உண்மையாக கஷ்டப்படுறவன் நான் ஆண்டவன் கைவிட மாட்டான்னு. அதை தான் எதிர்பார்க்குறேன்.